இவ்வளோ நாளா விக்கல் விக்ரம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுல, இதுக்கப்புறம் அந்த கேள்வி யாருமே கேட்க மாட்டாங்க போல. இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா லைவை பார்க்காதவங்க கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட பாருங்க. அதுல விக்கல் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா கனியை பிடிச்சி லெஃப்ட்ல வீசு, சபரி பிடிச்சி ரைட்ல வீசு அப்படின்ற மாதிரி இந்த டாஸ்க்ல ஆக்சுவலாக இப்போ டாஸ்க் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அந்த டாஸ்க்ல பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, வேற லெவல்ல இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லணும். பார்க்க பார்க்க அவ்வளோ சிரிப்பு வருது, செம்ம ஃபன்னா இருந்ததுங்க. ஆக்சுவலாக யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, நானே சத்தியமா எதிர்பார்க்கல விக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணார், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சபரி அப்படியே தூக்கி அப்படி அடிச்சார் பாருங்க. அங்கே பார்க்க சொல்ல, டேய் அது சபரிடா, அவர் யாரு தெரியல, தேவ தூதர்ரா, என்னடா இப்படி தூக்கி அடிச்சிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இவ்வளோ நாளாக விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் வரவே மாட்டார். ஏதாவது ஒரு சண்டை நடந்தால் கூட அந்த இடத்துல என்னடா இந்த விக்கல் என்னதான் பண்ணுறான், வீட்டுக்குள்ளே இருக்கானா இல்லையா, ஒரு பிரச்சனை அவ்வளோ பேர் அங்கே அடிச்சுக்கிட்டு புரண்டுக்கிட்டு இருக்கானுங்க, இந்த ஆள் எங்கே தான்டா இருக்கான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அவரோட பவர் என்ன அப்படின்றது இன்னைக்கு தாங்க தெரிஞ்சது. சரியான பவருங்க. கனியை தூக்கி அப்படியே ஒரு கையில கனியை பிடிச்சி தூக்கி அடிச்சிட்டாரு. சபரியை பார்த்தீங்கன்னா அப்படியே அலேக்கா தூக்கி தூக்கி அடிச்சிட்டாரு. எனக்கு அதை பார்க்கும்போது சரியான பவர் இருக்கிற இந்த ஆளுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சபரி சபரி என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் கூட போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், சபரி எந்த டாஸ்க்லேயும் கலந்துக்க மாட்டார் போல, இதுல கூட வரல, அந்த ப்ரோமோவை பார்த்துட்டு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரியும் வந்திருக்காரு. தே மூணு ரவுண்டாக நடந்தது. ஸோ அந்த மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து கலந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சபரி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு இப்படி ஒரு அடி விழும் அப்படின்ற மாதிரி. உண்மையிலே சொல்றேன், விக்கல் வந்து தரமான செய்கை அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி பிரவீன் ராஜ் சூப்பரானார். ஆக்சுவலாக அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிக் பாஸ் வீடு ஜெயிச்சிருச்சு. அதில் பிரவீன் பிரவீன் ராஜோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்தது, விக்கலோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்தது. குறிப்பாக அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கானா வினோத் சூப்பர் டிலக்ஸ் ஆனார்ல, வெறித்தனங்க உண்மையிலே. துஷாருக்கும் கானா வினோத்துக்கும் நடந்த ஃபைட் இருக்குல்ல, அதாவது அந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா லிட்ரலாக ஃபைட்டு தான் அடிச்சுக்கிட்டு போகிற. அதாவது மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்னு இருக்கிறதுனால அது வேற மாதிரி இருந்தது. ஆனால் ஒன்று ஒன்னு ஒன்று அப்படின் போது ரொம்ப டஃப். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் துஷாரும் பார்த்தீங்கன்னா லிட்ரலி அடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இல்லை, கானா வினோத்தோட அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் வந்து பிடிச்சிருந்தது. துஷார் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல உண்மையிலே லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு முறைச்சிக்கிட்டு அடிக்கிற மாதிரி போகிறான். அது வந்து அந்த பையன்கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு காரணம் யார் தெரியுமா? விஜய் சேதுபதி தான். போன வாட்டி கமருதீனை வான் பண்ணாரு, ஆனால் துஷாரை வான் பண்ணவே இல்லை. அவன் உண்மையில கஷ்டப்பட்டான் துஷார், நான் இல்லைன்னு சொல்ல, எஃபோர்ட் போட்டான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதுல என்னன்னா கானா வினோத்தும் ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு புரண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க, ஓகேங்களா. ஆனால் அவன் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அதாவது நீ இப்படி பண்ற அப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அவரு அந்த டாஸ்க் எப்படி விளாடணுமோ அப்படி தான் விளாண்டாரு. இன்னொன்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்ன துஷார் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணா பிரைவேட் பார்ட்டில் வந்து ஒழிச்சு வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அப்படிலாம் அவர் பண்ணவே இல்லை, பின்னாடி தான் ஒழிச்சு வச்சிருந்தாரு. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ப்ரொபகண்டா இது பண்ண நரேட் பண்ணா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப வயலன்ஸாக இருக்காரு அப்படின்ற மாதிரி போர்ட்ரே எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா உண்மையில கானா வினோத் அவர் ஏஜுக்கு இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்றது வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. போன டாஸ்க்லயும் மனுஷன் ஃபர்ஸ்ட் இறங்கி பார்த்தீங்கன்னா தரமா ஜெயிச்சு கொடுத்துட்டு வந்தாரு. இந்த டாஸ்க்லயும் ஃபர்ஸ்ட் இறங்கி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் வந்தாரு. அதுக்கடுத்து வந்து ரெண்டும் தான் தோத்து போச்சே தவிர சூப்பர் டீலக்ஸ்ல கானா வினோத்தோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்தது. ஸோ அதை நம்ம இங்க மென்ஷன் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா அந்த மனுஷன் அவ்வளோ ஏஜான ஒரு மனுஷங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக மற்றவங்களை கம்பேர் பண்ணவும் சொல்றேன். ஸோ அந்த ஏஜ்ல ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ ஆக்டிவா இவ்வளோ போல்டா வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கல. இன்னொன்று, துஷார் முறைச்சிக்கிட்டு வரும்போது கூட அவர் வாயே உள்ள இதே அந்த இடத்துல கமருதீன் இருந்தானா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க திருப்பி. அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா துஷார் அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ண எனக்கு அது பிடிக்கலங்க. என்னடா இந்த பையன் ஆக்சுவலாக ஒரு டாஸ்க் நடக்குது, அந்த டாஸ்க்ல எல்லாம் போராடுறது எல்லாம் ஓகே, அவன் திருப்பி லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அடிக்க அடிக்கிற மாதிரி தான் போறான். அந்த மூஞ்ச எத்துமே முட்டுறான். இதை தான் கமருதீன் அன்னைக்கு சொன்னான். இது வந்து விஜய் சேதுபதி அன்னைக்கே வான் பண்ணியிருந்தானா, ஏன்டா துஷாரே இந்த மாதிரி வந்து கமருதீன் மேலே தப்பு இருக்கு இல்லைன்னு சொல்ல, நீ எதுக்கு அவன் பக்கத்துலேயே போய் அப்படி நின்றுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கணும்ல. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது சரி அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்களேன், இப்போ வந்து இன்கேஸ் துஷார் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது இதே கானா வினோத் மட்டும் அப்படியே தள்ளி விட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மாறிட்டு இருக்கும். என்னன்னா கானா வினோத் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாரு அப்படின்ற மாதிரி மாறிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் ப்ரொவோக்கிங்ல வரும். என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர ப்ரொவோக் பண்ண அப்படின்னு அது டாஸ்க் என்னதான் இருந்தாலும் டாஸ்க்ல அதெல்லாம் சகஜம் தான், இருந்தாலும் அது ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் இருக்கு. அது யாரும் கொஸ்டின் பண்ணல அப்படின்ற மாதிரி எனக்கு லைட்டாக தோணுச்சு. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா டாஸ்க், இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பயங்கர டஃப்பான ஒரு டாஸ்க் தான். உண்மையிலே லிட்டரலாக நான் அடிச்சுக்கிட்டு மாறணும் அப்படி ஒரு டாஸ்க் தான் பிக் பாஸ் வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட கான்செப்டும் அதான், டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், டஃப்பாக இருக்கணும். இந்த சீசனில் யோசிச்சு பாருங்களேன், ஆரம்பத்துலேருந்தே டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் என்னன்னா அவங்க எதிர்பார்த்த கண்டென்ட் அந்த டாஸ்க்லேருந்து வரமாட்டுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி இருக்கணும், ரெண்டு டீமும் பயங்கரமாக அடிச்சுக்கணும், நான் தானே ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் எதிர்பார்க்குறாங்க. அவங்க அதனால தான் இந்த டாஸ்க்லாம் டிசைன் பண்ணி பயங்கரமாக கொடுக்குறாங்க. ஆனால் என்னன்னா இவங்களுக்கு வந்து அந்த போட்டி உணர்வு மட்டும் கம்மியாக இருக்குது. அதுதான் பிக் பாஸ்க்கு வந்து பயங்கர வருத்தமாக இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அன்புன்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுக்கு பிக் பாஸ் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், கனி சபரி இந்த ரெண்டு பீஸுங்க இருக்குல்ல, இந்த ரெண்டு பீஸுங்க அடிச்சு தோத்தி விட்டீங்கன்னா அந்த அன்பு வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க தான் அன்பை வந்து பார்த்தீங்கன்னா வாரி அணைச்சு அப்படியே கழி- இது பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த திவாகர் அப்புறம் பார்வதி இந்த சண்டை நடந்ததுல, இந்த சண்டையில் வந்து திவாகர் மேலே தப்பு இருக்கு. ஏன்னா கனி அப்படி சொல்லிடக்கூடாது, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் நம்ம பேசிட்டோம். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, அங்கே வந்து கனியை ஒன்று சொன்னாங்கன்னொன்னே ஒரு ஒரு மாதிரி மொத்த பேர் சேர்ந்து அடிச்சாங்க பார்த்தீங்களா. அது வந்து தப்பான விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் மொத்த பேர் சேர்ந்து வந்து ஒரு எதிர்த்தா ஒரு குரல் கொடுத்தாங்களா, இதுவே வேற யாருக்காவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது மற்ற பேர் வரமாட்டாங்க, சபரி எஃப்ஜே எல்லாம் உள்ள வரமாட்டாங்க. ஆனால் அவங்க டீம்ல யாருக்காவது ஒரு பிரச்சனைனா மொத்த பேர் ஒன்று சேராங்க. நோட் பண்ணி பாருங்க, இது வந்து சும்மா அனலைஸ் பண்ணி பாருங்க. பிக் பாஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். மற்ற இருக்க வேற யாருக்காவது ஒரு பிரச்சனை வருது, இப்போ இன்கேஸ் கெமிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டீமுக்குள்ளே இருக்க கெமிக்கு சொல்றேன், ஒரு பிரச்சனை வருதுன்னா மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அகேன்ஸ்டா இப்படிலாம் நிற்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அதாவது அவங்க கேங்குக்கு அகேன்ஸ்டாக யார் இருந்தாலும் சரி, அவங்களோட அந்த பேச்சு இருக்குல்ல, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்று கூட்டுற மாதிரி எனக்கு என்னமோ பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஆனால் திவாகர் மேலே தான் தப்பு இருக்குது. அவர் அந்த வார்த்தை விட்டார்ல, இந்த மாதிரி ஆளுங்களை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பயங்கரமாக வான் பண்ணணும். ஆனால் வான் பண்ண மாட்டார் ஏன்னு தெரியல. எனிவேஸ் இந்த டாஸ்க்கை பற்றி பார்ப்போம். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இருந்ததுங்க. அதுவும் விக்கல் விக்ரம் சபரி ஒரு கையில், இந்த பக்கம் வாட்டர் மெலன் ஒரு கையில் அப்படியே வச்சு நசுக்கிட்டாரு அந்த செவுத்துல வச்சு. அதை பார்க்கும் போது யோ விக்கல் பாத்தியா ஏதாவது ஆயிட போதியா, வாட்டர் மெலன் அந்த அந்த பேச்சு பேசுறியா, வாட்டர் மெலனை போட்டு இப்படி நசுக்கு நசுக்கு நசு. எனக்கு தெரிஞ்சு விக்ரம் கூட கூட வாட்டர் மெலனுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்தது. மேபி அந்த காண்டி ஏதாவது உள்ள இருந்ததுன்னு தெரியல. அப்படியே வச்சு செவுத்தோட அப்படியே அணைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் வச்சு நசுக்கிட்டாருங்க. உண்மையிலே அவங்க டீமுக்கு எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறதுலே பயங்கர பெஸ்ட்டான பிளேயர் விக்கல் தான் போல இருக்கு. ஏதாவது இந்த மாதிரி யாராவது பிளாக் பண்ணணும், மொத்தமாக பிடிச்சிக்கணும் அப்படின்னா விக்கல களத்தில் இறக்கி விட்டா போதுங்க, மொத்த பேரையும் அப்படியே லாக் பண்றாருங்க. அந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து நான் அதை அட்டாச் பண்ண முடியாது, காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவானுங்க. உண்மையிலே சொல்றேன், செம ஃபன்னாக இருந்தது, பார்க்க பார்க்க எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த சபரியை மொத்தமாக பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த குழந்தைங்களை அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அலேக்கா தூக்கி அப்படியே தூக்கி அடிச்சிட்டாப்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனியை ஒரு கையில் ஒரு லிட்டரலாக ஒரு கையில் பிடிச்சி வலிச்சு தூக்கி வச்சிட்டாப்ல. வாட்டர் மெலனையும் சபரியும் பார்த்தீங்கன்னா அப்படியே செவுத்துல வச்சு அணைச்சிட்டாப்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ விக்ரம் என்னையா பண்ணுற சீரியஸ்லி, அந்த ஒரு இது வந்து பார்க்க போய் எனக்கு ஃபன்னாக இருந்தது. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், உண்மையிலே சொல்கிற செம ஃபன்னாக இருந்தது அதை பார்க்கறதுக்கு. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இவ்வளோ நாளாக ஒரு இது ஸ்க்ரீனில் தெரியல. ஸோ இன்னைக்கு கம்பல்சரி எனக்கு தெரிஞ்சு ஸ்க்ரீனில் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி. அதே மாதிரி பிக் பாஸ் வீடு வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஐநூறு பாயிண்ட் இப்போ அவங்களுக்கு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் செக் என்னன்னா அந்த ஐநூறு பாயிண்ட்டுக்குள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணணும். இவங்கள மாதிரி மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அங்கே வந்து செக் அங்கே தான் வச்சிருக்காங்க. அது யார் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணுற அவங்க சூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ ஆப்பு இவங்களுக்கு தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அவங்க கொடுத்த ஐநூறு பாயிண்ட்டுக்குள்ளே அதுவும் செகண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ஒம்பது செகண்ட் நேற்றுலாம் கொடுத்தது. ஸோ ஒம்பது செகண்டில் நீங்கள் எடுத்து பார்த்து அதை எடுக்கிறது வந்து ரொம்ப, ஆனால் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் நீங்கள் ஓடி போயெல்லாம் எடுக்க வேணாம். கதவு திறந்தோன்னா கதவு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அதனால ஒம்பது செகண்டில் டக்கு டக்குன்னு பார்த்து எடுக்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாயிண்ட்ஸ்குள்ளே கொஞ்சம் அதிகமாகிட்டா கூட இது அப்படி கம்மியாக எடுத்துட்டா ஏன்டா ஐநூறு இருக்கிறதே ஐநூறு அதுலேயும் கம்மியாக எடுத்துகிட்டு வந்துட்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டஃப்பான விஷயம் தான். ஸோ அந்த எவ்வளோ செகண்ட்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. மேபி கொஞ்சம் செகண்ட்ஸ் அதிகமாக கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பாயிண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. பாயிண்ட்ஸ் ஐநூறு பாயிண்ட்ஸ் வச்சு என்ன எடுப்பானுங்க? நேற்று ஆயிரம் பாயிண்ட்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வரும்போது ரெண்டு ட்ரெயில் தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது மொத்தம் ஆயிரம் பாயிண்ட்ஸ்க்கு. அப்படின்னும் போது ஐநூற்றுக்கு என்னது ஐநூறு பாயிண்ட்ஸ்க்கு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சாப்பாடுக்கு தான் இன்றைக்கி ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா சோறு முக்கியம் அப்படின்ற மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் இப்போ தான் புரிஞ்சிருக்கு. ஸோ அதனால சாப்பாடுக்கு தான் மேக்ஸிமம் முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது? சில இடத்துல அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத்தும் துஷாரும் அடிச்சுக்கும் போது ரொம்ப வயலண்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கடுத்து ரெண்டு பேட்ச் வந்ததுல செகண்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஜே கமருதீன் இவங்களாம் ஒரு இதில் பர்ஃபார்ம் பண்ணும் ஓரளவுக்கு ஓகேவா இருந்தது. அதுக்கடுத்து தேர்ட் பேட்ச் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாக தான் இருந்தது. அது காரணம் விக்கல் விக்ரம் தாங்க. செம பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.